ஓம் நம சிவாய. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, எம் பெருமானுக்கு அரோகரா, வள்ளி தேவயானை சேனைக்கு அரோகரா. மதுரைக்கு தங்கச்சி வெளிநாடு போகிறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாரும் மதுரைக்கு ஏர்போர்ட்டுக்கு ஏற்றி விடுறதுக்கு போகணும். அங்கே போனோன்னே ரூம் எடுத்து தங்கிட்டோம். சரி, டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் லேட்டாக தான் இதாகும், அங்கே போர் நடந்துட்டு இருக்குன்ட்டு டெக் டிக்கெட்டோட டேட்டை மாற்றி போட்டாங்க. அதனால் சரி ரெண்டு நாள் தங்குற மாரி ஒரு சூழ்நிலை இருந்தது மதுரையிலேயே. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் அந்த பக்கமே ஒரு ரூம் எடுத்து அங்கே எல்லாம் தங்கியிருந்தோம். அப்போ அதோட சரி இருக்கிற நாளை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து நாங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், அடுத்தது வந்து பழமுதிர் சோலை, அங்கேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மதுரையிலேருந்து அந்த கோவிலுக்கும் போனோம். அந்த கோவில் போய் சாமி பார்த்துட்டு மேலே வந்து ராக்காயி அம்மன் தீர்த்தத்துக்கு தீர்த்தத்தில் போய் குளிச்சுட்டு நல்லா சாமி தரிசனம், முருகனை வந்து நல்லா தரிசனம் பண்ணிட்டு, என்ன ஒன்றுன்னா அந்த தீர்த்தம் எங்கேருந்து வருதுன்னு இது வரைக்கும் தெரியல. ஆனால் அந்த தீர்த்தத்தை குளித்தாலோ குடித்தாலோ நம்ம உடம்புல உள்ள எல்லா வியாதிகளும் குறையுதுன்னு சொல்லப்படுறாங்க, நம்பிக்கைப்படுறாங்க. அதனால் வரவங்க எல்லாருமே வந்து அந்த தீர்த்தத்தை வந்து வாங்கிட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. அதாவது பக்தி சிரத்தோட ஒரு விஷயத்த நம்ம பண்ணும்போது அது கண்டிப்பாக பலிக்கும். அதை நம்ம ஒரு எப்படி சொல்கிறது, சந்தேக பார்வையில் அதை செய்யக்கூடாது. அதை உண்மையிலேயே இதில் ஒரு விஷயம் இருக்குன்னு நினச்சி அதை செஞ்சோம்னா கண்டிப்பாக நம்ம வைக்கிற நம்பிக்கைக்காகவாது அந்த தீர்த்தம் வேலை செய்யும். அது போய் நாங்களும் குளிச்சுட்டு அங்கே அப்போ தான் வந்து அழகரோட திருவிழாங்கிறதுனால அழகர் வந்து க ஆற்றுல இறங்குறாங்கிறதுனால அந்த விஷயம் அந்த டைமில் நாங்கள் போனோம். கரெக்டாக நாங்கள் போவோம், அந்த விசேஷம் ஆரம்பிக்கும் கரெக்டாக இருக்குது. அன்றைக்கி அழகர் வந்து ஆற்றுக்கு அங்கே மதுரைக்கு கிளம்பிட்டு இருந்தார் கள்ளழகர். மறுநாள் காலையில் ஒரு ஆறு மணிக்கு இறங்குற டைமு. அதுக்கு மொதல் நாளே இங்கேருந்து பழமுதிர் சோலை, அதாவது அழகர் கோயிலேருந்து இறங்க அங்கே நடந்து போவாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்ரு வந்து நடந்தே மக்கள் போவாங்களாம். போகிற வழி ஃபுல்லாகவே கடை கடத்தூர்னு அவ்வளோ அமக்கலமாக ஒரு விஷயம் இருந்தது. எங்களுக்கு இது புதுசு, நாங்கள் இது வரைக்குமே நாங்கள் போனதில்லை அந்த சைடு. இந்த டைமில் நாங்கள் போனது அந்த மாதிரி ஒரு விஷயமா இருந்துச்சு. போனோம், மேலே வந்து முருகரை ராக்காயம்மன் எல்லாம் தரிசனம் முடிச்சுட்டு கீழே வந்து அழகர் அப்போ தான் புறப்பட்டார். சாயந்தரம் ஒரு நாலு அஞ்சு மணிக்கா வைகாத்தில் இறங்குறதுக்காக அந்த அழகர் மலையிலேருந்து கிளம்புனாரு. நாங்களும் போயிட்டு போய் சாமி தரிசனம் அவரை நல்லா சந்தோஷமாக நல்லா மேலே உயரத்தில் போய் நின்றுட்டு அவர் வரதை வந்து வரவேற்று கிட்டத்தட்ட அவர் போகிற கிட்டத்தட்ட எங்களுக்கு பஸ்ஸு கிஸ்ஸுலாம் எதுவுமே கிடைக்கல. எங்களுக்கு தெரியவும் இல்லை பஸ்ஸு இருக்காதுன்ட்டு. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் நாங்கள் நடந்து போய் தான் அதுக்கப்புறம் பஸ் ஏறினோம். அடுத்த டைம் யாராச்சும் தெரியாதவங்க, தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை இல்லை, தெரியாதவங்க போகிறவங்க அழகர் ம அழகர் மலையிலேருந்து சாமி புறப்பாடு ஆனுச்சுன்னா உடனே பஸ் பிடிச்சி நீங்கள் ஏறுங்க. இல்லைன்னா அந்த பின்னாடி போகணும்னு நினச்சிங்கன்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் கூடயே கிளம்பிடணும். இல்லையா பஸ்ஸில் போகிறவங்க முன்னாடி சாமி போகிறதுக்கு முன்னாடியே கிளம்பிருங்க. சாமியை பார்த்த வேகத்துக்கு கிளம்பிடணும். இல்லைன்னா அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் நாங்கள் குழந்தையெல்லாம் தூக்கிட்டு போயிருந்தோம் வேறு. ரொம்ப கொஞ்சம் சிரமப்பட்டு தான் வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்ரு வந்த பிறகு தான் நாங்கள் பஸ் ஏறி அதுக்கப்புறம் ரூமுக்கு வந்து சேர்ந்தோம். நைட்டு ரூமுக்கு வரதுக்கு மணி பன்னெண்டு ஆயிடுச்சு எங்களுக்கு. அதேமாரி ஒரு சூழ்நிலைலாம் இருக்குது. போனீங்கன்னா அழகர் கோயிலுக்கு இந்தமாரி அழகர் இறங்குறாரு, அழகர் கோயிலுக்கு போய் புறப்பாடை பார்க்கணுன்னா இதெல்லாம் பார்த்துங்க.
அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு எல்லாம் சந்தோஷமான முறையில் எல்லாமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதோட இன்னொரு நாள் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் நாங்கள் நடந்து வந்ததுனாலே உடம்பு ரொம்ப டார்ச்சலாக இருந்தது, எழுந்திரிக்கவே முடியல. காலைல ஆறு மணிக்கெல்லாம் வந்து கள்ளழகர்கள் ஆற்றுல இறங்கிடுவாங்கன்னாங்க. போகலாமா வேணாமான்னு உடம்பு வந்து ஒரு பிரச்சனையாக இருந்ததுனால போகலாம் வேணாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருந்தேன். அப்புறமே இவ்வளோ தூரம் வந்ததே அதுக்கு தான். இந்த எல்லையில் இருக்கும்போது கிட்டத்தட்ட இங்கே நாங்கள் தங்கியிருக்கிற ரூம்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தான். அதை போய் பார்க்கலன்னா அப்புறம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஃபேமிலியாக சேர்ந்து எல்லோரும் போய் அழகர் தண்ணி ஆற்றுல இறங்குறதே பார்க்க போயிட்டோம். கரெக்டாக நாங்கள் போகும்போது ஒரு ஏழரை மணி இருக்கும். அது எனக்கு செமையாக இருந்தது. ஆனால் நம்ம போய் கிட்ட போய் அவரை பார்க்க முடியாது, அதெல்லாம் முக்கியம். அது டோக்கன் கீக்கன் இருக்கா என்னன்னு அது தெரியல எனக்கு. உள்ளே அது அந்த அழகர் இறங்குற இடத்துல சுற்றிலும் யாரும் உள்ளே வராத அளவுக்கு பொதுமக்களுக்கு உள்ளே வந்து வாய்ப்பு இல்லை. வெளியிலேருந்து நீங்கள் வீடியோ எடுக்கலாம், பார்க்கலாம், வேண்டிக்கலாம், எல்லாமே செஞ்சுக்கலாம். ஆனால் உள்ளே வந்து அனுமதி கிடையாது. என்னடா இவ்வளோ தூரம் வந்து சாமியை பக்கத்தில் கூட என்னால் பார்க்க முடியலன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் திரும்பி பார்க்குற சாமி சுற்றி எங்களுக்கு பின்னாடி வந்துச்சு. அந்த வைகை ஆற்றுலேருந்து இறங்கி அந்த பக்கமாக வெளியில் போகிறதுக்கு வந்துச்சு. உடனே கிட்ட போய் சாமி ஓடி போய் எல்லாம் தரிசனம்லாம் பண்ணோம். ஓ அவர் பக்கத்தில் போயிட்டு பார்த்துட்டு நல்லா கண்குளிர நாங்கள் அதை பார்த்துட்டோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் சரி நான் அங்கேருந்து வந்தால் ஃபுல் கூட்டம். உண்மையிலே என்னை நான் இவ்வளோ நாளாவது இந்த அளவுக்கு நான் கூட்டத்தை பார்த்ததே கிடையாது. அந்த அளவுக்கு கூட்டம். போய் கூட்டத்தை எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்க அந்த தண்ணிலாம் அடிச்சுட்டு செம்ம ஜாலியாக இருக்காங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சரின்னு ரூமுக்கே நடந்து வந்துட்டோம். அங்கேருந்து பக்கம் தான் ரூமுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் சரி இது இன்னும்
வேறு என்ன கோயிலுக்கெலாம் போகலாம் அப்படின்னு யோசனை பண்ணோம். அப்போ தான் வந்து சொன்னாங்க பாண்டி முனீஸ்வரர் கோயில் அங்கேருந்து ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர்னு சொன்னாங்க. பாண்டிமுனியை போய் தரிசனம் பண்ணலான்னு போனோம். கரெக்டாக நாங்கள் ஒரு எட்டு மணிக்கு, இரவு எட்டு மணி இருக்கும் அப்போ போனோம். பார்த்தா நாங்கள் போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வெளில வந்து எட்டரை மணி ஒரு ஒம்பது மணி பக்கம் த உடனே கடையை நடையெல்லாம் சாத்த போகிறோம், எல்லாம் போங்க போங்கன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அவரை போய் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டாச்சு. அவர் அவரை பார்த்துட்டு வந்துட்டோம். அவரை பார்த்துட்டு சரின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு பத்து மணி போல் வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கு மறுநாளே பாப்பா தங்கச்சி வந்து வெளிநாடு போகிறதுக்காக அவங்கள வந்து மதுரை ஜங்ஷன் மதுரையிலேருந்து மதுரை ஏர்போர்ட்டு போயிட்டு அங்கே அவங்கள போய் அனுப்பிவிட்டு எப்பயும் போல் எல்லாருக்கும் வர இந்த சோகம் சோதனை அலுவல் எல்லாமே இருந்தது. அவங்கள அனுப்பிவிட்டுட்டு அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக எங்களுக்கு எதுவுமே சாப்பிட்ணும் எதுவும் செய்யணும்னு தோணவே இல்லை. நல்ல விதமாக இந்த ட்ரிப்பு முடிஞ்சுது.